வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழ்நாட்டில் கொப்பரை தேங்காய் விலை நிலவரம், தினசரி விவசாய பொருள் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கங்க. ஈரோடு மாவட்டத்தில் உள்ள பெருந்துறை வேளாண் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கத்தில் இன்று இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபது நடந்த கொப்பரை தேங்காய் ஏலத்தில் ஒரு கோடியே முப்பது லட்சம் ரூபாய்க்கு வர்த்தகம் நடைபெற்றது. ஏலத்தில் முதல் தரம் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறு மூட்டைகளும் இரண்டாம் தரம் எட்நூற்றி அறுபத்தி மூணு மூட்டைகளும் விற்பனையானது. முதல் தர கொப்பரை அதிகபட்சம் நூற்றி பத்து ரூபாய்க்கும் குறைந்தபட்சம் நூற்றி மூணு ரூபாய் அறுபத்தொன்பது காசுகளுக்கும் வர்த்தகமானது. இரண்டாம் தர கொப்பரை அதிகபட்சம் நூற்றி ஆறு ரூபாய் எண்பத்தொன்பது காசுகளுக்கும் குறைந்தபட்சம் இருபத்தி ஐந்து ரூபாய் தொண்ணூத்தொன்பது காசுகளுக்கும் வர்த்தகமானது. தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள், மானியங்கள் மற்றும் விளைபொருட்களின் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.